போட்டி போட்டு விலை குறையும் தக்காளி வெங்காயம், இல்லத்தரசிகள் குஷி! இன்றைய காய்கறி விலைப்பட்டியல் இதோ. சென்னை கோயம்பேடு மார்க்கெட்டு சந்தையில் தக்காளி வெங்காயத்தின் விலை இன்று குறைந்துள்ளது. இன்றைய காய்கறி நிலவரப் பட்டியலை விரிவாக பார்க்கலாம். அதாவது இந்தியாவில் ஒரு பக்கம் பெட்ரோல் டீசல் விலை உயர்ந்தது கொண்டிருக்க, காய்கறி உள்ளிட்ட அத்தியாவசிய பொருட்களுடைய விலையும் உச்சத்தில் உள்ளது. குறிப்பாக சமையலில் தவிர்க்க முடியாத தக்காளி மற்றும் வெங்காயத்தின் விலை தொடர்ந்து அதிகரித்து வந்தது. அதாவது சில மாதங்களுக்கு முன்பு ஒரு கிலோ தக்காளி 100 ரூபாயை தாண்டி சென்றது. வெங்காயத்தின் விலை 120 ரூபாயை தாண்டி சென்றது. போட்டி போட்டு தக்காளி வெங்காயம் உயர்ந்ததால் இல்லத்தரசிகள் கடுமையாக பாதிக்கப்பட்டனர். ராக்கெட் வேகத்தில் தக்காளி சென்றதால் வீடுகளில் சமைக்கும் உணவுகளில் தக்காளி வெங்காயத்தை குறைவான அளவை பயன்படுத்த வேண்டிய நிலையும் உருவானது. மேலும் மழை காரணமாகவும் தக்காளி வெங்காயத்தினுடைய விளைச்சல் பாதிக்கப்பட்டு விலை உயர்ந்தது. இதனால் தொடர்ந்து தக்காளி வெங்காயத்தினுடைய விலையை குறைக்க மத்திய மாநில அரசுகள் நடவடிக்கை எடுத்தன. தமிழ்நாட்டில் பண்ணை பசுமை கடைகளில் தக்காளி குறைவான விலையில் விற்கப்பட்டது. இதன் பிறகு கடந்த சில வாரங்களாக தக்காளி வெங்காயத்தினுடைய விலை குறைந்து வருகிறது. இந்நிலையில் நேற்றை விட இன்று தக்காளி சற்று குறைந்துள்ள நிலையில் வெங்காயத்தின் விலையும் குறைந்துள்ளது. கோயம்பேடு காய்கறி மார்க்கெட்டு சந்தையில் ஒரு கிலோ தக்காளி இன்று ரூபாய் 15 முதல் 30 வரை விற்பனை செய்யப்படுகிறது. இதேபோல பெரிய வெங்காயம் ஒரு கிலோ இன்று ரூபாய் 15 36 ரூபாய் வரை விற்பனையும் செய்யப்படுகிறது. மேலும் மற்ற காய்கறிகளுடைய விலையும் கணிசமாக குறைந்துள்ளது. வெண்டைக்காய் ஒரு கிலோ 30 ரூபாய்க்கும், புடலங்காய் ஒரு கிலோ 35 ரூபாய்க்கும், பீரங்காய் அது 43 ரூபாய்க்கும் விற்பனையாகின்றன. இதே போல இஞ்சி ஒரு கிலோ 100 ரூபாய்க்கும், பீன்ஸ் ஒரு கிலோ 55 ரூபாய்க்கும், கத்திரிக்காய் ஒரு கிலோ 20 ரூபாய்க்கும் போன்று பல காய்கறிகளும் விலை குறைந்தே விற்கப்படுகின்றன. இது அப்படி பல இல்லத்தரசிகளுக்கு ஓரளவுக்கு சந்தோஷத்தை ஏற்படுத்தியுள்ளதாகவும் சொல்லப்படுகிறது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.